அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 956. சலம் பற்றிச் சார்பு இல செய்யார் மாசு அற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார். சலம் பற்றிச் சார்பு இல செய்யார் மாசு அற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார். குற்றமில்லாத நற்குடிப் பண்புடன் வாழ்பவர் வறுமையிலும் வஞ்சனையோடு தகுதியில்லாத செயல்களைச் செய்ய மாட்டார்கள். குற்றமில்லாத நற்குடிப் பண்புடன் வாழ்பவர் வறுமையிலும் வஞ்சனையோடு தகுதியில்லாத செயல்களைச் செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.